ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா அது உங்கள் அண்ணன் பொண்ணா அண்ணி பொண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது என்னோட அண்ணி பொண்ணு, மூத்த அண்ணியோட பொண்ணு, என் வீட்டுக்காரங்களோட அக்கா, மூத்த அக்கா, சரியா? இவங்க ரெண்டு பேரும் என் மாமியார், சரியா? அதுக்கப்புறம் இவங்க தான் மூத்த அண்ணி. அவங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காது, அது இவங்க தான், சரியா? அடுத்தது வந்து இது என்னோட சின்ன அண்ணி, சின்ன அண்ணியோட ரெண்டு குழந்தைங்க. அவங்க அந்த அண்ணா வந்து வெளியூரில் இருக்கிறனால வரல. அதுக்கப்புறம் இது எங்கள் குடும்பம், நாங்கள் என்ன வரிசையாக நிற்கிறோமா. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பூ வைக்கிற ஃபங்க்ஷன்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. பூ வைக்கிற ஃபங்க்ஷன்னா என்ன தெரியுமா? நம்ம இப்போ ஒரு கல்யாணத்தை பேசி முடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பொண்ணை வந்து பார்த்து பிடிச்சி, சரி இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு ஏற்ற பொண்ணு அப்படின்னு முடிவெடுத்து பூவெல்லாம் வச்சு அதை ஒரப்பிச்சுட்டு போவாங்களே, அதை உறுதி பண்ணி வச்சுட்டு போவாங்களே. அதுக்கப்புறம் கல்யாணம் எப்போ என்ன இதெல்லாம் பேச அது அடுத்த கட்டம். அதை உறுதி பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு பேர் தான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துருங்க. உண்மையிலே நேற்று செம்ம ஜாலியாக சூப்பராக இருந்து ஃபங்க்ஷனுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அவளை வாழ்த்திருந்தீங்க. உண்மையிலே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் வீடியோ பார்க்க எல்லாரும் மறக்காமல் எங்கள் அண்ணி பொண்ணுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க, அவளோட சந்தோஷமான நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு.